Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிற ரெசிபி என்னன்னா முட்டை சாதம் தான். ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு முட்டை சாதம் தான். பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாயும் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ வந்து நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கருவேப்பிலை இப்படி லேசாக உருவி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து லேசாக அந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ அதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாய் தூள், அது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஆப்ஷன் தான். இது மல்லித்தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோம். மசாலா வந்து வெங்காயத்தோட சேர்ந்து வதங்கட்டும். கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாசனை போறதுன்னு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் தீய லோ ஃபிளேம்ல வச்சு இப்படி வதக்கிட்டுக்கலாம். இப்போ மசாலா வாசனையே நல்லா போயிருச்சு. இப்போ நம்ம முட்டையை ஊத்திக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ரெண்டு பேர் சாப்பிடுற அளவுக்கு தான் பண்ணுவேன். அதனால நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையை உடைச்சு வச்சிருக்கேன். இப்போ அதை ஊத்திக்கலாம். அதை ஊத்திட்டு லைட்டா சுத்தி லேசா ஆயில் விட்டுக்கலாம். முட்டை லைட்டா வேகட்டும், அதுக்கப்புறம் கிண்டி விடுவோம். இப்போ முட்டை சைடில் நல்லா அந்த ஒயிட்லாம் லைட்டா வெந்துருச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ முட்டை இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ சாப்பாடு உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ அதை மேல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஈவனா எல்லாம் ஒன்னோல வர்ற அளவுக்கு கிண்டிடலாம்.
இப்போ ஃபைனலா ரெண்டு மல்லி இலையை மட்டும் தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான ஒரு பேச்சுலர் முட்டை சாதம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி லஞ்சுக்கு டிஃபனுக்கு செஞ்சு கொடுக்கலாம். உங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.